எங்கள் வீட்டில் இருந்த எலி இந்த பேண்ட்டை எப்படி கொதறி வச்சிருக்க பாருங்க. இந்த பேண்ட்டை தூக்கி போடவும் மனசு வரல. அப்போ இந்த பேண்ட்டை என்ன தான் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோக்குள்ளே வாங்க.
நம்ம இப்போ அந்த எலி கடிச்ச பகுதியை வந்து பேண்ட்டில் பயன்படுத்தாமல் மித்தம் இருக்கிற பகுதியில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோங்க. அதனால் வந்து ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு கால் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு காலை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அதாவது கட் பண்ணி எடுத்துக்கலாம் பேண்ட்டை. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து இப்போ சைடில் வந்து உங்களுக்கு ஒரு திக்னஸாக ஒரு துணி கிடைக்கும் பார்த்தீங்களா, கீழே சைடில், அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் எதுக்குன்னு சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், எனக்கு ரெண்டு பீஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே அந்த துணி கடைகளில் கொடுப்பாங்களா பைய, அந்த சைஸ்க்கு தான் நம்ம தைக்க போகிறோம்னா அந்த பையை வச்சு நான் சைஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த பையும் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம் லைனிங் துணியாக. சில ஹேண்ட்பேக்லலாம் துணி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி இந்த கிளாத்லேயே சேம் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம அதே மாதிரி வந்து நம்ம தைக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நான் சைடு எட்ஜஸ்லாம் இருக்கிறத நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பாக்ஸ் ஷேப்பில் வந்து சைடில் வந்து நம்ம போட போகிறோங்க. எதுக்கு அது போடணும்னா உங்களுக்கு அப்போ தான் கீழே வச்சா உட்கார்ற மாதிரிங்க. அகலம் வந்து 1.5 நீளம் வந்து 2 நான் எடுத்திருக்கேன். எடுத்து பாக்ஸ் போட்டு அதே மாதிரி அந்த சைடும் போட்டேங்க. போட்டுட்டு இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதே மாதிரி அந்த கிளாத்லேயும் வந்து, அதாவது பை கிளாத்தில் இருந்தது நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி பையில் வந்து 3 பகுதிகளும் வந்து ஜாயிண்டாக இருக்கனால நம்ம வந்து இதை ஜாயின் எதுவும் பண்ண தேவையில்லை. ஆனால் பை இதில் துணியில் வந்து நம்ம பண்ணி ஆகணும், ஜீன் துணியில். இப்போ பாருங்கள், நான் 3 சைடும் அதுலேயும் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து அந்த சைடு பாக்ஸ் மாதிரி கட் பண்ணது வந்து ஓப்பனாக இருக்கும் இல்லைங்களா, அதை இழுத்து வச்சு ஒரு தையல் மட்டும் நீங்கள் போடுங்க. இப்போ தையல் நான் போட்டுட்டேன். இந்த சைடும் அந்த சைடு கார்னரும் போடும்போது உங்களுக்கு நீட்டாக வந்து அந்த பாக்ஸ் மாதிரி கிடச்சிரும். அதே மாதிரி கட்டைப்பையிலையும் வந்து நம்ம அது மாதிரி போட்டுக்கணுங்க. போட்டதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு துணி வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டையும் வந்து ஜீன்ஸ்குள்ளே அந்த ஜீன் கிளாத்துக்குள்ளார வந்து இந்த கட்டைப்பை துணியை வந்து நம்ம உள்ளே விட போகிறோம். போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஆல்ரெடி ஃபினிஷிங் வந்து அந்த துணி பையில் வந்து நம்ம இருக்கும். இப்போ நம்ம ஜீன்ஸ் பையில் இருக்காது இல்லைங்களா. அப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஜீன்ஸ் கிளாத்தை ஒரு மடி மடித்து அதுக்கு மேலே வந்து இந்த கட்டைப்பை துணியை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து கைப்பிடி உங்களுக்கு எங்கே வரணுமோ அங்கே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கைப்பிடியை நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு தெரியுதுங்களா? அந்த ஜீன்ஸில் வந்து இந்த எட்ஜஸில் வந்து ஒரு திக்கான ஒரு துணி கிடச்சது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம கைப்பிடியாக வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்கள், நான் நீட்டாக அது மேலே கீழே ஒரு மடி, அதுக்கு மேலே வந்து அந்த கட்டைப்பை வச்சு நம்ம தைக்க போகிறேன். இப்படி தைக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாகவே வருங்க. இப்போ ஃபைனலாக நான் தைச்சி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பையன் எங்கே காணாமேன்னு பார்த்தா எங்கள் சின்ன பாப்பா வந்து தூக்கிட்டு போயிட்டா. அவளை வேணும்னு ஒரே இடம், எப்படியோ சமாதானப்படுத்தி வாங்கிட்டேன். ஏன்னா ஃபினிஷிங்கை வந்து இன்னும் கொஞ்சம் அதில் ஒர்க் இருக்குது இல்லைங்களா. இப்போ வாங்கிட்டதுக்கப்புறம் அந்த பேண்ட்ஸில் வந்து பாக்கெட் பகுதி இருக்கு இல்லையா, அதையும் வந்து நான் ஃபுல் முன்னாடி வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிசைன் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா பட்டன்ஸ் வச்சுக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது கூட நீங்கள் வச்சு கொக்கி மாதிரி ஏதாவது ஒன்று கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. இதோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டுங்களா? இந்த பையில நீங்கள் நோட் வைக்கலாம், வாட்டர் can வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு துணி கூட நீங்கள் வைக்கலாம். எங்கள் பாப்பாவும் இதை தூக்கிட்டு கடை கிளம்பிட்டாங்க. வரேங்க.